Haya hijab. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் 1000 ரேஞ்ச்லேயே ஃபர்தா கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு 1000 இல்லாமல் உங்களுக்கு 799க்கே ஃபர்தா கொண்டு வந்திருக்கோம். இப்போ பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பீஸை பாருங்க. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, கோட்டமேடு பிகேஜி டிஸ்ட்ரிக்ட்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. நம்பர் கொடுக்குறேன் கீழே. ஏதாவது என்கொயரி ஏதாவது வந்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் தெளிவான அட்ரஸ் அனுப்பி தரோம். இது பாருங்க, இது ஜூம். இது ஷிஃபான்லேயே உங்களுக்கு வந்திருக்கு. ஒரு ஃப்ளீட்டட் மாடலு. ஹேண்ட்லேயும் ஸ்டோன் வந்திருக்கு. கீழே உங்களுக்கு ஃப்ளீட்டு. இது ஜூம் ப்ரோவில் ஒரு ஹேண்ட் ஒர்க் அபாயா. ஸ்லீவில் மட்டும் ஹேண்ட் ஒர்க் வித்து பஃப் ஹேண்டில் வந்திருக்கு. டெய்லி யூஸுக்கு, ரெகுலர் யூஸுக்குலாம் பெஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. பாருங்க, இது அம்பர்லாலே உங்களுக்கு ஹுராகிரி மெட்டீரியல் வந்திருக்கு. Full umbrella, cross cut umbrella. இது எந்த இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நான் உங்களுக்கு இது எல்லாமே எம் சைஸு. இது பாருங்க, உங்களுக்கு ஒரு C3லே ஒரு coat model, attach coat model with crystal ஒர்க்கோடு வந்திருக்கு. பாருங்க, ஹேண்டு எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இப்போ அங்கே டிக்டாக்லேயே ஒரு ஃப்ளீட் மாடலு, கிறிஸ்டல் ஒர்க்கு தான் இதுவும். சேம் கலர் வித் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஒரு கோட் மாடலு. ஹேண்டும் டபுள் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ருக்ஷாரில் ஒரு ஹேண்ட் ஒர்க்கு. ருக்ஷாரில் ஹேண்ட் ஒர்க்கு. அதே ருக்ஷாரில் உங்களுக்கு எல்இடி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஹேண்டும் வரும் உங்களுக்கு. ஹேண்ட்லேயும் எல்இடி ஸ்டோன் வரும் உங்களுக்கு. C3லே ஹேண்ட் ஒர்க்கு கிறிஸ்டலில் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க, பாடியிலையும் கொடுத்துருக்காங்க. C3ல பிளெயின், ரெகுலர் யூஸுக்கு C3ல பிளெயின். ஒரு ஜூம் ப்ரோவில் ஒரு செல்ஃப் பிரிண்டோடு வருது பாருங்க. ஹேண்ட் ஒர்க்கு பஃப் ஹேண்டோடு. இதெல்லாம் ரெகுலர் யூஸுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது எது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கீழே கொடுக்குற நம்பருக்கு அனுப்புங்க, WhatsApp நம்பருக்கு. இது பாருங்க, எல்லாமே நல்ல ரேட்டுக்கு வித்திருந்த பீஸு. வியூவர்ஸாக ஆஃபர் கொடுத்துருக்கோம். பாருங்க, ஜார்ஜெட்டில் ஒரு பிரிண்ட், சிவை ஃபேப்ரிக்கு. அதுல உங்களுக்கு ஒரு ஸ்டோன் ஒர்க் மாடலு ஷாலோடு வருது. எம் சைஸ் முடிஞ்சிட்டு அடுத்து எல் சைஸ் போகிறோம். பாருங்க, hand work with puff hand, zoom pro material. எல்லாமே 799 தான். சிவை ஃபேப்ரிக்கில் ஒரு ஃப்ளீட்டு வித் ஸ்டோன் ஒர்க்கு. ஹேண்ட்லேயும் வருது ஸ்டோனு, கீழே ஃப்ளீட்லேயும் வருது உங்களுக்கு ஸ்டோனு. சிவையில் உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு ஒரு பின்டெக்ஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, கிறிஸ்டலு பின்டெக்ஸில் கொடுத்துருக்காங்க. கலரும் நல்ல பர்பிள் கலரில் வந்திருக்கு. அதே சிவையில் உங்களுக்கு அம்பர்லால, செமி அம்பர்லால கொடுத்துருக்காங்க. டபுள் ஹேண்டோட வருது இது. டபுள் ஹேண்டு, ஹேண்ட்லேயும் பாடியிலையும் ஒர்க் இருக்கு. பாருங்க, எல்இடி ஸ்டோனு உங்களுக்கு செமி அம்பர்லால வருது இது. ஹேண்ட்லேயும் வருது. ஷிஃபானில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு அம்பர்லால வருது. பாருங்க, ஒர்க்கு பாருங்க. ஷிஃபானில் அம்பர்லால ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்டும் பாடியும். ஜார்ஜெட்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் பிரிண்டடு. ஜார்ஜெட்லேயே கிறிஸ்டல் ஒர்க்கு செமி அம்பர்லால வருது. ஜூம் ப்ரோவில் ஒரு செல்ஃப் பிரிண்டட் அபாயா. இம்போர்ட்டட் ஜார்ஜெட்டில் ஸ்டோன் ஒர்க்கு. உங்களுக்கு எண்டில் ஃபுல் ஸ்டோன் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், பார்த்தா தெரியும். ஹேண்ட்லேயும் வரும்.
ஜூம் ப்ரோவில் ஒரு purple colour hand work abaya. Hand எண்டில் வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு. இது உங்களுக்கு ருக்ஷாரில் ஒரு ஃப்ளீட் அபாயா, எம்ப்ராய்டரி, ஹேண்ட்லேயும் கீழேயும் எம்ப்ராய்டரி. இது எல்லாமே உங்களுக்கு 799 தான். இது பாருங்க, full zip model, front open கேட்குறவங்களுக்கு யூஸ் ஆகும். Full zip model with work. ஒரு லாவெண்டர் கலரில் உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறதா பார்க்குறீங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. 54 சைஸு. ஒரு இம்போர்ட்டட் ஜூமில் உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் பாடியிலையும் ஃபுல்லாக வருது. ஒரு ஷிஃபானில் கிறிஸ்டல் ஒர்க்கு பாருங்க. இது எல்லாமே சேல் ரேட் எவ்வளோ போட்டு வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. இது முன்னாடி சேல் பண்ணிட்டு இருந்தது, இப்போ 799 உங்களுக்கு. இது பாருங்க, ஃபுல்லாக கிறிஸ்டல் ஒர்க்கு. இந்த ஃபுல் ஒர்க்கு இந்த சேம் கிளாத்தில் 799க்கு எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. 54 முடிஞ்சிட்டு அடுத்த 56 ஜார்ஜெட்டில் கிறிஸ்டல் ஒர்க்கு, க்ரீன் கலரில் வருது. ஒரு பீகாக் ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃப்ளீட்டு, அந்த ஃப்ளீட்டு எண்டிங்கில் உங்களுக்கு ஒர்க்கும் ஹேண்டில் ஒர்க்கும் வருது. 799 தான். இது பாருங்க, ஒரு செல்ஃப் பிரிண்ட் ஃபேப்ரிக்கில் hand work with puff handle வருது. எல்லாமே 799 தான். பாருங்க, பிளாக் லவர்ஸுக்கு பிளாக் பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. பீஸு ஷிஃபானு வித் நிதா, உள்ள நிதா கொடுத்துருக்கோம். டபுள் ஹேண்டு. இது பாருங்க, நிதாலே ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. 1005 சேல் பண்ணிட்டு இருந்தது, இப்போ உங்களுக்கு 799. இப்போ பாருங்க, ஜூமில் உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு, எண்டில் சிவை ஃபேப்ரிக்கில் கொடுத்துருப்பாங்க ஹேண்டு. இது பாருங்க, நிதால உங்களுக்கு ஒரு ஃப்ளீட் அபாயா. இது பாருங்க, ஹரீரின்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு லைட் வெயிட் ஃபேப்ரிக்கில் ஃபுல் அம்பர்லால ஒர்க்கு, ஃபுல் அம்பர்லால ஒர்க்கு, 799 தான்.
Coat model, மேலே ஷிஃபானு, உள்ள சீவை, ஹேண்ட்லேயும் ஃபுல் ஒர்க்கு. வெறும் 799 தான். உங்களுக்கு அம்பர்லாலே நிறைய மாடல் கொடுத்துருக்கோம். இது பாருங்க, அம்பர்லால cross cut umbrella, normal umbrella இல்லை. அதில் கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் வரும். இது பாருங்க, சிவையில் ஒரு கோட் மாடல், 799 தான். இது பாருங்க, நிறைய போ மாடலு. வெளியில நிறைய ரேட்டு வித்துட்டு இருக்காங்க. நம்ம 799 தான் விற்கிறோம். வெறும் 799 தான். பாருங்க, ஜார்ஜெட்ல கிறிஸ்டல் ஒர்க்கு. இது இம்போர்ட்டட் ஷிஃபானில் ஹேண்ட் ஒர்க்கு. பாருங்க, ஒரு coat model, attach coat model, 799 தான். எந்த பீஸ் பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, தெளிவாக அனுப்புங்க. அப்போ தான் எந்த பீஸ்ன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, சிவையில் ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. 56 முடிஞ்சிட்டு அடுத்து 58 வரும். பாருங்க, சிவையில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, 58. ருக்ஷாரில் ஹேண்ட் ஒர்க். ஒரு Alia cut, Alia cut model, 799 தான். ஒரு இம்போர்ட்டட் ஜூமில் பாருங்க, இம்போர்ட்டட் ஜூமில் ஃபுல் ஹெவி ஒர்க்கு. ஜூம் பாருங்க எவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னு. 799 தான். ஒரு சீவையில் hand work, hand work 799 தான். ஒரு ஷிஃபானில் உங்களுக்கு ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் ஒர்க்கு, பாடியிலையும் ஒர்க்கு. எல்லாம் இம்போர்ட்டட் ஷிஃபான் தான். சிவை ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு டபுள் கிளாத்தில் வருது. Double cloth, double colour, hand work, ருக்ஷாரில் hand work. பாருங்க, கிறிஸ்டல் ஒர்க்கு தான்.
பாருங்க, ஒரு செமி அம்பர்லால ஸ்டோன் ஒர்க்கு, ஹேண்ட் எண்டிங்லேயும் வருது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாக வருது உங்களுக்கு பாட்டத்துலேயும். C3ல ஒரு LED work, hand puff handle வருது. ஷிஃபான், ஷிஃபானில் ஒரு pleat model, stone work, hand வந்து ஃபிஷ் ஹேண்டில் வருது உங்களுக்கு. அதுலேயும் ஸ்டோன் வருது. எல்லாமே 799 தான். இது பாருங்க, சிவே கிளாத்தில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, பின்டெக்ஸில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க். அதே சிவி ஃபேப்ரிக்கில் ஒரு umbrella. C3 fabric, C3 ஃபேப்ரிக்கில் ஒரு ஹேண்ட் ஒர்க்கு. ஒரு C3ல உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு பாருங்க. இதோட முடிஞ்சிட்டு உங்களுக்கு இது போகிற அப்டேட்டுக்கு வந்து haya hijab பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். ப்ரீமியம் மாடல்லாம் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.